வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நீங்க பார்த்துன்னு இருந்தீங்கன்னா நம்ம பிரிண்ட் லூஸ் செக்ஷன்ஸ்ல வந்திருக்கோம். ஒரு ஒரு வெரைட்டி அட்டகாசமா சுவாரஸ்யமா இருக்க போகுது. ஸோ என் கூடவே இருந்து வீடியோவை கடைசி வரைக்கும் நீங்க பாருங்க. கான்செப்ட் எல்லாமே புதுசா இருக்கு, பழசா இருக்கு. எவர்கிரீன் கான்செப்ட் நான் காமிக்க போறேன். நிறைய பேர் பாத்தீங்கன்னா மார்க்கெட்ல என்ன நடந்துன்னு இருக்குது, பழைய சாரியை காமிச்சிட்டு இப்போதான் ஓடின்னு இருக்குது டிசைன், அப்படிதான் ஓடின்னு இருக்குதுன்னு சொல்லிட்டு நிறைய வியாபாரம் நடந்துன்னு இருக்கு. ஆனா நம்ம கேசரியால பாத்தீங்கன்னா எல்லா டிசைனும் புதுசா காமிப்போம், அப்டேட்டடான டிசைன்ஸ் காமிப்போம். சப்போஸ் இந்த டிசைன் சேமா இருந்துச்சுன்னா அது நீங்க பாத்துக்கோங்க, அது எவர்கிரீன் கான்செப்ட்ஸ்ல நம்ம இன்க்ளூட் பண்ணிப்போம். அந்த எவர்கிரீன் கான்செப்ட்ஸ்ல நம்ம கிட்ட பாத்துன்னு இருந்தீங்கன்னா இந்த மாதிரி துலிப், இந்த ஆர்டிகளோட பேரு, இந்த மாதிரி எல்லாமே ஓபன் பண்ணிட்டு காமிக்க போறேன். அது முன்னாடி நான் ஒன்று சொல்லிடுறேன், சிங்கிள் பீஸா நம்ம கிட்ட கிடைக்காது. இந்த மாதிரி செட்டா தான் உங்களுக்கு நம்ம கிட்ட கிடைக்க போகுது. நீங்க பாத்துன்னே இருங்க. இந்த மாதிரி செட்டு நம்ம கிட்ட கிடைக்கும், நீங்க பாருங்க. எல்லாம் ஓபன் பண்ணிட்டு உங்களுக்கு நான் காமிச்சுன்னு இருக்கிறேன் என்ன மாதிரி வெரைட்டி உங்களுக்கு கிடைக்க போகுதுன்னு சொல்லிட்டு நீங்க பார்த்துன்னு இருங்க. பாருங்க, ஃபுல்லா இந்த மாதிரி நல்ல அழகான வெரைட்டி உங்களுக்கு நம்ம கிட்ட கிடைக்க போகுது. நீங்க பார்த்துன்னு இருங்க. இந்த மாதிரி பியூட்டிஃபுல்லான உங்களுக்கு ஒர்க் உங்களுக்கு நம்ம கிட்ட கிடைச்சிரும். முந்திலலாம் நீங்களாம் பார்த்துன்னு இருந்தீங்கன்னா அது பிறகு இந்த மாதிரி நல்ல அழகான டிசைன்ஸ்ல உங்களுக்கு ஃபுல்லா இந்த மாதிரி வெரைட்டி கிடைக்க போகுது. நீங்க பார்த்துன்னே இருங்க. இந்த மாதிரி பியூட்டிஃபுல்லான டிசைன்ஸ்ல உங்களுக்கு எல்லாமே நம்ம கிட்ட கிடைக்க போகுது. லென்த் வைஸ் உங்களுக்கு நான் ஃபுல்லா காமிச்சுன்னு இருக்கிறேன். ஏன்னா இதுல நம்ம கிட்ட பார்த்துன்னு இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லா இந்த மாதிரி அன்ஸ்டிச் பிளவுஸ் கூட நம்ம கிட்ட கிடைச்சிரும். பல்லுவோ எல்லாமே நம்ம கிட்ட வெரைட்டி எல்லாமே கிடைக்கும். நீங்க பார்த்துன்னு இருங்க. ஃபுல்லா இந்த மாதிரி நல்ல அழகான வெரைட்டி உங்களுக்கு நம்ம கிட்ட கிடைக்க போகுது. அது பிறகு இந்த மாதிரி கூட நிறைய டிசைன்ஸ் எல்லாமே நம்ம கிட்ட வெரைட்டி எல்லாமே காமிச்சுன்னு இருக்கு. நெக்ஸ்ட் வெரைட்டிஸ்ல நம்ம கிட்ட உங்களுக்கு நம்ம கிட்ட காமிச்சுன்னே இருப்பேன். இந்த மாதிரி வெரைட்டிஸ் எல்லாமே நம்ம கிட்ட பார்த்துன்னு இருந்தீங்கன்னா பாருங்க, ஃபுல்லா இந்த மாதிரி நல்ல அழகான வெரைட்டிஸ் உங்களுக்கு நான் உங்களுக்கு காமிக்க போறேன். நீங்க பார்த்துன்னே இருங்க. ஃபுல்லா உங்களுக்கு இந்த மாதிரி வெரைட்டி உங்களுக்கு நம்ம கிட்ட கிடைக்க போகுது. நீங்க பாருங்க, எல்லாமே நம்ம Kesaria Textile கம்பெனியோட உங்களுக்கு ஸ்டிக்கர் எல்லாமே நம்ம கிட்ட இருக்க போகுது. நீங்க பார்த்துன்னே இருங்க. பாருங்க, ஃபுல்லா உங்களுக்கு நம்ம கிட்ட கிடைக்கும். இந்த மாதிரி நல்ல அழகான லென்த் எல்லாமே பாருங்க. ஃபர்ஸ்ட் சாய்ஸ் இந்த கான்செப்டோட பேரு உங்களுக்கு முன்னாடி நான் காமிச்சுன்னு இருக்க போறேன். நீங்க பாருங்க, ஃபுல்லா இந்த மாதிரி நல்ல அழகான வெரைட்டிஸ் உங்களுக்கு எல்லாமே கிடைக்க போகுது. பாருங்க, ஃபுல்லா உங்களுக்கு நம்ம கிட்ட கிடைக்கும். இந்த மாதிரி நல்ல பியூட்டிஃபுல்லான கான்செப்ட்ஸ்ல பாருங்க, நல்ல அழகான வெரைட்டி உங்களுக்கு நம்ம கிட்ட கிடைக்க போகுது. இதுல 5, 6, 7, 8 அந்த மாதிரி செட்டு நம்ம கிட்ட கிடைச்சிரும். நீங்க பார்த்துன்னே இருங்க. ஃபுல்லா உங்களுக்கு இந்த மாதிரி நல்ல அழகான வெரைட்டி நம்ம கிட்ட கிடைக்க போகுது. நீங்க பார்த்துன்னே இருங்க.
இந்த மாதிரி வெரைட்டிஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா இருந்தீங்கன்னா ரன்னிங் ஆன ஐட்டம்ஸ் காமிச்சுன்னு இருக்கிறேன். 200, 259, 300 அந்த மாதிரி ரேஞ்சஸ்ல தான் உள்ள இன்னைக்கு எல்லா வெரைட்டியும் உங்களுக்கு நான் காமிச்சுன்னு இருக்க போறேன். அது பிறகு பிரிண்ட்ல எப்படி வியாபாரத்தை செய்யறது இதுவும் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். ஸ்டார் சில்க் இந்த கான்செப்டோட பேரு. ஃபுல்லா உங்களுக்கு இந்த மாதிரி வெரைட்டி நான் உங்ககிட்ட காமிக்க போறேன். நீங்க பார்த்துன்னே இருக்கலாம். இந்த மாதிரி வெரைட்டி உங்களுக்கு எங்கேயும் கிடைக்காது, வெறும் நம்ம கிட்ட மட்டும்தாங்க. நீங்க பார்த்துன்னே இருங்க. ஃபுல்லா இந்த மாதிரி வெரைட்டி உங்களுக்கு நம்ம கிட்ட கிடைக்க போகுது. எல்லாமே நம்மளோட தான். முந்தி எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு முந்தி வந்துடும். அது பிறகு ஃபுல்லா உங்களுக்கு இந்த மாதிரி ஃபேப்ரிக் எல்லாமே பார்த்துன்னு இருந்தீங்கன்னா இந்த மாதிரி நல்ல அழகான ஃபேப்ரிக் உங்களுக்கு நம்ம கிட்ட கிடைக்க போகுது. நீங்க பார்த்துன்னு இருங்க. இந்த மாதிரி யூனிக்கான வெரைட்டிஸ் உங்களுக்கு எல்லாமே நம்ம கிட்ட கிடைக்கும். பாருங்க, அன்ஸ்டிச் பிளவுஸ் உங்களுக்கு ஃபுல்லா நம்ம கிட்ட இந்த மாதிரி கிடைச்சிரும். அது பிறகு இந்த மாதிரி சில்க் கிரேப், இது பார்த்தீங்கன்னா one of the leading product நம்ம Kesaria Textile கம்பெனியோடது, நம்ம தாராளமாக சொல்லலாம். நீங்க பார்த்துன்னே இருங்க. ஃபுல்லாக இந்த மாதிரி வெரைட்டி எல்லாமே நான் உங்களுக்கு காமிச்சுன்னு இருக்கிறேன். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துன்னே இருக்கலாம். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பரை நீங்கள் தாராளமாக காண்டாக்ட் பண்ணலாம். பாருங்க எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்கு, நீங்கள் பார்த்துன்னே இருக்கலாம். பாருங்க உங்களுக்கு முன்னாடி எவ்வளோ அழகா நான் உங்களுக்கு காமிச்சுன்னு இருக்கிறேன், நீங்களும் பார்த்துன்னே இருங்க. எவ்வளோ அழகா இருக்கு. இந்த மாதிரி நல்ல கலர் எங்கேயும் பார்த்தீங்கன்னா போகாது. கலர்ஸ்ல நம்ம கிட்ட பார்த்துன்னே இருந்தீங்கன்னா இந்த மாதிரி வெரைட்டிஸ் எல்லாமே கலர்ஸ்ல உங்களுக்கு அவ்வளோவா டீக்ரேட் ஆகாது. அப்புறமா ஃபேப்ரிக் ரொம்பவே கிளியர் அண்ட் டாப் நாச்சா உங்களுக்கு இருக்க போகுது. அது பிறகு இந்த மாதிரி வெரைட்டிஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஹாட் செல்லிங் ஐட்டம்ஸ் 250, 300 அந்த உள்ள உள்ளதான் கான்செப்ட் எல்லாமே உங்களுக்கு நம்ம கிட்ட கிடைக்க போகுது. நீங்க பார்த்துன்னே இருங்க. இந்த மாதிரி நல்ல பியூட்டிஃபுல்லான கான்செப்ட் உங்களுக்கு எங்கேயும் கிடைக்காது. சாரியை நான் ஓப்பன் பண்ணிட்டு காமிச்சுன்னு இருக்கிறேன். ஏன்னா இதோட மெயின் நம்ம கிட்ட பார்த்துன்னு இருந்தீங்கன்னா மெயின் என்னோட சொல்றது பார்த்தீங்கன்னா இதுதான். நம்ம கிட்ட எந்த மாதிரி டேமேஜோ டிஃபெக்டோ இல்லாம எல்லா சாரியும் வந்துன்னு இருக்குது. நீங்க பார்த்துன்னு இருங்க. இந்த மாதிரி அன்ஸ்டிச் பிளவுஸ் உங்களுக்கு நம்ம கிட்ட கிடைச்சுன்னு இருக்குது. நீங்க பார்த்துன்னு இருங்க. அது பிறகு இந்த மாதிரி டர்க்கி சில்க் இந்த கான்செப்ட் நீங்க பார்த்துன்னே இருக்கலாம். பாருங்க ஃபுல்லா உங்களுக்கு இந்த மாதிரி வெரைட்டி எல்லாமே நம்ம கிட்ட கிடைக்க போகுது. அது பிறகு இந்த மாதிரி பியூட்டிஃபுல்லான கான்செப்ட் எல்லாமே எப்படி எந்த வெரைட்டியில இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு கூட நம்ம கிட்ட நீங்க தாராளமா பார்க்கலாம். ஃபுல்லா இந்த மாதிரி அன்ஸ்டிச் பிளவுஸ் நம்ம கிட்ட கிடைச்சிருது. அது பிறகு ரொம்பவே ஒரு சாலிடான டிசைன் உங்களுக்கு முன்னாடி நம்ம கிட்ட கிடைச்சுன்னு இருக்க போகுது. இந்த மாதிரி பியூட்டிஃபுல்லான டிசைன்ஸ் எல்லாமே நம்ம கிட்ட பார்த்துன்னு இருந்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே நல்ல ரீசனபிள் ரேட்ல, ஃபேக்ட்ரி ரேட்ல உங்களுக்கு நம்ம கிட்ட கிடைச்சிரும். நீங்க பார்த்துன்னே இருந்தீங்க இந்த மாதிரி ப்ரீமியம் பியூட்டிஃபுல்லான ப்ராடக்ட்ஸ் உங்களுக்கு நம்ம கிட்ட கிடைக்கும். பாருங்க. அதை தவிர்த்து இதுல நம்ம கிட்ட பார்த்துன்னே இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் பாடியில ஒர்க் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி கிடைக்கும். அது பிறகு ரெண்டு சைடும் பார்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி கிடைக்கும். ஃபேப்ரிக் நீங்க தாராளமா சில்க் அண்ட் ஸ்மூத்தா உங்களுக்கு ஃபேப்ரிக் நம்ம கிட்ட நல்லா தாராளமா அழகா கிடைச்சிரும். நீங்க பார்த்துன்னே இருங்க.
இந்த மாதிரி வெரைட்டி உங்களுக்கு எங்கேயும் கிடைக்காது, வெறும் நம்மகிட்ட மட்டும்தான். அது பிறகு last but not the least நான் உங்களுக்கு ஐட்டமை காமிச்சிடணும்னு ஆரம்பிக்கிறேன். அமேசான் இந்த கான்செப்டோட பேரு நீங்கள் பார்த்துன்னே இருக்கலாம். பாருங்க, ஃபுல்லாக இந்த மாதிரி நல்ல அழகான வெரைட்டி உங்களுக்கு நான் காமிச்சுன்னு இருக்கிறேன். இது எல்லாமே நம்மக்கிட்ட பார்த்துன்னு இருந்தீங்கன்னா உங்களுக்கு ரீசனபிள் ரேட்டில் ஃபுல்லாக உங்களுக்கு நல்ல அழகான கான்செப்ட்ஸில் நம்மக்கிட்ட கிடைக்க போகுது. நீங்கள் பார்த்துன்னே இருக்கலாம். ஃபுல்லாக இந்த மாதிரி நல்ல அழகான வெரைட்டிஸ் உங்களுக்கு நம்மக்கிட்ட கிடைக்க போகுது. நீங்கள் பார்த்துன்னே இருங்க. முந்தி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி நல்ல அழகான முந்தி ஒர்க்கோட நம்மக்கிட்ட கிடைச்சிரும். அது பிறகு ஃபுல் டிசைன்ஸில் நீங்கள் ஒர்க் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்ல அழகான ஒர்க்கும் உங்களுக்கு கிடைச்சிரும். அது பிறகு ஃபேப்ரிக் எல்லாமே நீங்கள் தாராளமாக எவ்வளோ நீட் அண்ட் க்ளீன் ஒர்க்கோட ஃபேப்ரிக் எல்லாமே உங்களுக்கு இருக்க போகுது. அதுவும் நம்மகிட்ட உறுதி. Reasonable product, best quality, best service உங்களுக்கு எல்லாமே நம்மகிட்ட கிடைக்க போகுது. நீங்கள் பார்த்துன்னே இருங்க. பாருங்க, எந்த டேமேஜும் டிஃபெக்டும் இருக்காது நம்ம சாரியில். இந்த மாதிரி அன்ஸ்டிச் ப்ளவுஸ் கூட நம்மகிட்ட கிடைச்சிரும். நீங்கள் பார்த்துன்னே இருங்க. ஸோ நண்பர்களே, இன்னைக்கு இந்த வீடியோவில் இவ்வளோ மட்டும்தான். கமெண்ட் செக்ஷன்ஸில் உங்களோட ரிவ்யூஸ், ஒப்பீனியன், ஃபீட்பேக்ஸ் ஏதாச்சுன்னா நீங்கள் தாராளமாக பண்ணலாம். நான் அவ்வளோ வீடியோவில் சொல்லிட்டேன், லாஸ்ட்டில் ஒன்று தான் சொல்லணும்னு இருக்கிறேன். எது பண்ணாலும் நல்லா யோசிச்சு எல்லாமே உங்களோட முடிவாக தான் இருக்கணும். உங்களோட டிசிஷன் உங்கள் கையில் இருக்குது. ஸோ நண்பர்களே, இன்னைக்கு இந்த வீடியோவில் இவ்வளோ மட்டும்தான். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களுடன் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
साड़ी कुर्ती या हो लहंगा, सही दाम का नाम केसरिया, सही दाम का नाम केसरिया।